சார்பாக நிறை மாத மரக்கால் கொடுத்து அண்ணனுக்கு மரியாதை செய்கிறார்கள். தேனி மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் சார்பாக அண்ணனுக்கு நிறை மரக்கால் கொடுத்து மரியாதை செய்கிறார்கள். தேவேந்திர குல வேளாளர் சார்பாக கேடயம் வழங்கப்படுகிறது. பாண்டியர் குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு கோட்டூர்புர மக்களின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. பாண்டியர் குல வணிகர் சங்க பேரவையின் சார்பாக ஏற்கலப்பை வழங்கப்படுகிறது. மணிமுடியும் ஏற்கலப்பையும் வழங்கப்படுகிறது.
ஏறு கலப்ப அருவா இல்லையா?
இது நெல்முடி, இது நெல்முடி. நம்ம மணிமுடியில் ஆட்சியை சொல்லிக்கிறோம். அப்படியே நெல்முடி.
நெல் முடி கொடுத்து மரியாதை செலுத்துவர்களே, வருகின்ற 26வது தேர்தலில் அண்ணனுக்கு மணிமுடி செலுத்துவோம்.